TET T N P S C ரிலேட்டடாக தான் இன்றைக்கி நம்ம இந்த ஆகுபெயர் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகுபெயர் அப் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, தனக்குரிய பொருளை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு தொன்று தொட்டு பெயராகி வர்றது தான் ஆகுபெயர் அப்படின்றது. இந்த ஆகுபெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பதினாறு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், குணவாகு பெயர், பண்பாகு பெயர், எண்ணல் அளவை ஆகு பெயர். இதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஒன்று பெற்றால் ஒளிவே அந்த மாதிரி. அடுத்து எட்டாவது எடுத்தல் அளவை ஆகுபெயர். அடுத்து ஒன்பதாவது முகத்தல் அளவை ஆகுபெயர். பத்தாவது நீட்டல் அளவை ஆகுபெயர். பதினொன்று சொல்லாகு பெயர். பனிரெண்டு தானியாகு பெயர். பதிமூன்று கருவியாகு பெயர். பதினான்கு காரியவாகு பெயர். பதினைந்து கருத்தவாகு பெயர். பதினாறு உவமை ஆகுபெயர். இந்த ஒவ்வொரு ஆகுபெயருக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதுலேயே இருக்கிற மாதிரியும் எழுதலாம், அப்படி இல்லைன்னா நம்மளாக க்ரியேட் பண்ணியும் எழுதலாம். இப்போது ஆகுபெயர் அப்படின்னா என்ன, அதுக்கான எதை பேஸ் பண்ணி இந்த ஆகுபெயர் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தனக்குரிய பொருளை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு தொன்று தொட்டு பெயராகி வர்றது தான் ஆகுபெயர். அப்போது நம்மளே க்ரியேட் பண்ணி இதுக்கான எக்ஸாம்பிளும் எழுதலாம். பொதுவாகவே இந்த ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? பதினாறு வகைப்படும். அது என்னென்ன ஆகுபெயர், இதை வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் எழுத முடியும். இது வரைக்கும் ஆகுபெயர் அப்படின்னா என்ன, ஆகுபெயருடைய எத்தனை வகைப்படும், இதை பற்றி பார்த்துருக்கோம்.